இது லட்சுமி நகர் பிரதான சாலை. இந்த இடம் திருவிக்கா நகருக்கு அருகில் இருக்கிறது. பேப்பர் மில்ஸ் ரோடுக்கு அருகாமையில் இருக்கிறது. இது ஒரு நகர்தான். இங்கே பல வீடுகள் இருக்கிறது. நேரடியாக சென்றால் பேப்பர் மில்ஸ் ரோடு போக முடியும் அல்லது திருவிக்கா நகர் போக முடியும். நடைப்பயிற்சிக்காக நான் இங்கே வந்தேன். ஏதாவது ஒரு தெருவழியாக நடந்து சென்று வீடு போவது வழக்கம். அப்படி போகும் வழியில் ஒரு நண்பரை, அதாவது மணலியில் வேலை பார்த்த ஒரு நண்பரை நான் சந்தித்தேன். அவருடன் பேசிக்கொண்டிருந்த பொழுது அவர் சொன்னார், கையிலே ஒரு பை வைத்திருந்தார். அந்த பையிலே என்ன இருக்கிறது என்று கேட்டேன். ஜாதகக்கட்டு வைத்திருக்கிறேன் என்றார். ஜாதகக்கட்டு எதற்கு என்று கேட்டேன். அப்பொழுது அவர் சொன்னார், என்னுடைய மகளுக்கு திருமணத்திற்காக நான் ஜாதகம் பார்க்கிறேன் என்று சொன்னார். தாமதமாகிறது, ஆதலினால் நான் செல்கிறேன் என்று சொன்னார். ஒரு ஐந்து நிமிடம் இருங்கள், எப்படி இந்த ஜாதகம், ஒன்பது கிரகங்கள் எப்படி எங்கெங்கே இருக்கிறது, அது எப்படி நம்மை அல்லது பூமியை எப்படி பாதிக்கிறது. எல்லா கிரகங்களும் பூமியில் ஒன்றாக இருக்கிறது, மற்ற கிரகங்கள்லாம் வானத்தில் தொங்கிக் கொண்டே இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது எந்த எந்த கிரகமும் நம்மை பாதிப்பது இல்லை. இதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் பதிவு செய்துள்ளேன். சூரியனை தவிர எந்த கிரகமும் எந்த மனிதனையும் பாதிப்பதில்லை. அது ஒரு புறம் இருக்கட்டும். ஜாதகம் என்பது இந்த நவகிரகங்களை வைத்துத்தான் அவர்கள் கணிக்கிறார்கள். அப்படி என்றால் ராகு கேது என்றால் அவர்கள் சொல்வார்கள். அப்படி என்றால் என்ன என்றால் யாருக்கும் தெரியாது. ராகு என்றாலும் தெரியாது. ஏனென்றால் நாம் படித்துக்கூட அந்த விஞ்ஞானத்தில் அப்படி இல்லை. இருந்தாலும் அவர்கள் அதை நம்புகிறார்கள். ரெண்டு விஷயத்தை சொல்லிக்கொண்டு அதை நான் முடித்து விடுகிறேன். ஒன்று, ஒரு தெரிந்த பெண்ணுக்காக பல இடங்களுக்கு சென்று சென்னையை சென்னையிலும் பார்த்தார்கள், வேறு இடங்களுக்கும் போய் பார்த்தார்கள். ஆனால் அந்த பெண்ணோட திருமணம் காதல் கல்யாணத்தில் முடிந்தது. ஃபெயிலியர் ஆச்சா? ஒன்று. இரண்டாவது, எனது தந்தையார் எல்லா ஜாதகத்தையும் வைத்திருப்பார். பிறந்த நாள் முதற்கொண்டு வைத்திருப்பார். பஞ்சாங்கமும் வைத்திருப்பார். எல்லா கிட்டத்தட்ட ஒரு பத்து அல்லது இருபது வருட பஞ்சாங்கள் வைத்திருப்பார். அதை வைத்து நான் இருந்த கிராமத்திற்கு அருகாமையிலே ஒரு ஜோதிடர் இருந்தார். அவரிடம் வரவழைத்து, அருகாமையில் இருக்கக்கூடிய கிராமம்தான், அங்கே வரவழைத்து வீட்டிலே வைத்து நான் அங்கே இருக்கிறேன். நான் படித்து கொண்டிருக்கிறேன். இவர், அதாவது என்னை, என்ன வேலைக்கு இவர் போவார், ஜாதகப்படி நீங்கள் சொல்லுங்கள் என்று கேட்டார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், இவர் இரும்பு சம்பந்தமான வேலைக்குத்தான் செல்வார் என்று சொன்னார். ஏனென்றால் அவர்கள் காலத்தில் இரும்பு தெரியும், மளிகை கடை தெரியும், ரயில் தெரியும், கப்பல் தெரியும், விமானம் எல்லாம் அப்பொழுது அங்கே அதிகமாக இல்லை. அதனால் அவர்களுக்கு அதை பற்றி தெரியாது. இதைத்தான் அவர்கள் சொல்லிக்கொண்டே வந்தார்கள். கடைசியாக எனக்கு அந்த இரும்பு வேலை கிடைத்ததா? இல்லை. எனக்கு கிடைத்த வேலை, நான் பிடித்த வேலை கெமிஸ்ட்ரி, ரசாயனம், விஞ்ஞானம். அப்படித்தான் படித்தேன். அதில்தான் நான் பட்டதாரியாகவும் ஆனேன். இதெல்லாம் பொய்த்து விட்டது. இது உண்மை. ஜாதகம் எல்லாம் எல்லாம் பொய். பணம் பண்ணக்கூடிய ஒரு வேலைதான் இது என்பது பலருக்கும் தெரியவில்லை. என்னுடைய மனைவிக்கு அதிகமான நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை, இது போல ஜாதக நம்பிக்கை எல்லாம் இருந்தது. கடைசியில் என்னை விட்டு போய்விட்டார்கள். நான் தனித்து விடப்பட்டேன். இருந்தாலும் வேறு வழி இல்லையே, வாழ்ந்துதானே ஆக வேண்டும். வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். இதுபோல மூட நம்பிக்கைகளை கேட்கும் பொழுது, படிக்கும் பொழுது எனக்கு இப்படித்தான் அவர்களுக்கு அறியாமையை பற்றி பேச வேண்டி உள்ளது. அதற்காகத்தான் இந்த பதிவும். ஜாதகம் எல்லாம் பொய். வானத்தில் பார்க்கக்கூடிய எந்தவிதமான கோள்கள் நம்மை பாதிப்பது இல்லை, சூரியனைத் தவிர. இருந்தாலும் எல்லோருடைய மனதிலும் அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அது நம்பிக்கையா என்றால் மூட நம்பிக்கை, தவறான நம்பிக்கை. எனவே ஜாதகத்தை யாரும் நம்பாதீர்கள். அது எல்லாம் முற்றிலுமே பொய், பணம் பண்ணுவதற்கான வேலை.
சிலர் பிறக்கக்கூடிய குழந்தை நேரத்தை தள்ளி சிசேரியன் என்றால் அறுவை சிகிச்சை மூலம் குழந்தை எடுப்பது, கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இது நல்ல நேரமாக இருக்குது, ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்க, ஒரு கால் மணி நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படிலாம் சொல்லி அவர்கள் தாமதப்படுத்தி சிசேரியன் அறுவை மூலமாக குழந்தையை பிறக்கிறார்கள். எத்தனை குழந்தைகள் இந்த கொரோனா காலத்தில் கொரோனா காலத்தில் எல்லாம் தப்பித்து விட்டது. இதை பார்த்தவர்கள் எல்லாம் போய்விட்டார்கள். கொரோனா கொரோனா குழந்தையை பாதிக்காது, அதனுடைய ரெசிஸ்டன்ஸ் பவர் அதிகம். ஆதலினால் அவைகள் பிழைத்து கொண்டன. ஆனால் இந்த முதியோர்கள் ஐம்பது அறுபது வயது கடந்தவர்கள் மாட்டிக்கொண்டார்கள், இறந்து விட்டார்கள். இதுதான் உண்மை. இதை தெரியாமல் உலகமெல்லும் அதனுடைய அந்த பனிரெண்டு கட்டத்தை எடுத்துக்கொண்டு யார் யாருக்கு என்ன ராசி, என்ன நட்சத்திரம், எப்பொழுது பிறந்தார், எந்த எந்த ஊரில் பிறந்தார், எந்த அட்சரேகை, எந்த கடகரேகை என்ற எல்லாம் பாய் பார்த்து அந்த பஞ்சாங்கத்தை பார்த்துவிட்டு அவர்கள் செய்வார்கள். அதெல்லாம் முற்றிலும் பொய் என்பது சொன்னாலும் ஏற்றுக்கொள்வதில்லை. நண்பரிடம் நான் சொன்னேன், இதை அனைத்தையும் இப்போ நான் பேசியது அனைத்தையும் அந்த நண்பரிடம் சொன்னேன். இதை பெண்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், நான் போகிறேன் அப்படின்னு என்று போய்விட்டார். அவரும் இங்கே தான் இருக்கிறார், நான் இருக்கக்கூடிய பகுதியில் தான் இருக்கிறார். எனவே நண்பர்களே, உங்கள் நம்பிக்கை உங்களுக்கு, உண்மை வேறு, இந்த விஞ்ஞானம் என்பது வேறு. இது அவரவர்கள் விருப்பப்படி நடக்கட்டும். இது எல்லோருக்கும் ஒரு விழிப்புணர்வாக வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவை நான் செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.